அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். டிஸ்க்ளைமர் மாதிரி முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லிடணுங்க. பொதுவா விஜயை பத்தி வீடியோ போடுவதற்கு விருப்பம் இல்லை, திட்டமும் இல்லைங்க. ஆனா 15 நாளைக்கு ஒரு முறை காமெடியன் போல விஜய் ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டென்ட் தரதும், கண்டிக்க வேண்டிய வகையில ஏதாவது ஒன்று செய்து சமூகத்துல பேராபத்து தரக்கூடிய நபரா விஜய் விளங்குவதாங்க விஜய்க்கான வீடியோ போடுவதற்கு மிக முக்கியமான காரணங்களா இருக்குதுங்க. இன்னைக்கு கூட பாண்டிச்சேரியில ஒரு கூட்டங்க. 7 நிமிடம் தாங்க அவரோட பேச்சு. இருந்த மானமும் போச்சுங்க. தப்பும் தவறுமா உளறி கொட்டிய விஜய் அந்த கண்டென்ட் எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருங்க? இதை பத்தி தாங்க இன்னைக்கு நாம பேச போறோம். விஜய் கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து பொதுவா அவரது கூட்டங்கள்ல அவர் பேசுற டயலாக் இருக்கு பாருங்க. டயலாக்கா? ஆமாங்க, டயலாக் தான். சினிமாவில் பேசுற மாதிரியே பொதுக்கூட்டங்கள்லையும் பேசுற விஜயோட பேச்சு ஒரே மாதிரியான ஸ்கிரிப்ட்ல இருக்குங்க. எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் ரைட்டரு அதோட பேச்சோட வடிவத்தை ஒரே மாதிரியா வடிவமைக்கிறது இருக்கு பாருங்க. ரொம்ப கோமாளித்தனமா இருக்குதுங்க. எடுத்துக்காட்டா முதல்ல எடுத்தோடனே நண்பா நண்பிகள் அப்படின்னு பேசுறது, இல்லாட்டி அங்க கூடியிருக்கிற மக்களை நோக்கி ஏதாவது அட்டாச்மெண்ட் ஏற்படுற மாதிரி, ஈர்க்கிற மாதிரி, இவருக்கும் அவங்களுக்குமான உறவை பத்தி சொல்ற மாதிரி ஏதாவது ஒன்று பேசுறது. இரண்டாவது, இப்ப திருச்சின்னா மலைக்கோட்டை, சேலம்னா மாம்பழம், பாண்டிச்சேரினா மணக்குள விநாயகர் கோவில்னு அந்த ஊரோட பெருமையா ஒன்று ஏதாவது ஒன்று அடிச்சு விடுறது. அதுக்கப்புறம் திமுகவை போகிற போக்குல விமர்சிக்கிறது. அதற்கப்புறம் போகிற போக்குல ஏதாவது ஒண்ணு உறுதியா வெல்லுவோம், எங்களை பார்த்து பயமா இருக்கா, நாங்க பக்கா மாசு இல்லையா, அப்படி இப்படின்னு ட்ரெண்டான சில வார்த்தைகளை போட்டு உழப்பி விடுறது. கடைசியில நல்லதே ஜெயிக்கும், இத்துடன் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு அந்த வண்டிக்குள்ள இறங்கி போயிடுறது. இதுதாங்க ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்டை எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி கடைபிடிக்கிறது இருக்கு பாருங்க. யாரு அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு தேடுற அளவுக்கு ரொம்ப காமெடியா இருக்குதுங்க. இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு 73 நாள் கழிச்சு விஜய் பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வந்து பாண்டிச்சேரியில ஒரு கூட்டம் நடத்த போறாரு. முதல்ல ரோட் ஷோ நடத்தணும்னு அனுமதி கேட்டாரு. அதற்கு வந்து பாண்டிச்சேரி அரசாங்கம் ஒத்துக்கல. எனவே அது பொதுக்கூட்டமா மாற்றப்பட்டது என்ற செய்திகள்லாம் வரப்ப உண்மையிலேயே கரூர்ல கூடிய கூட்டத்தின் விளைவுகளை உணர்ந்து அதுல ஏற்பட்ட பாதிப்புகளை புரிந்து கொண்டு விஜய் தன்னோட பாணியை மாத்தி ஏதாவது புதுசா பேசுவார்னு எதிர்பார்த்தா ஏமாற்றம் தாங்க. வழக்கம் போல அதே ஸ்கிரிப்ட் ரைட்டர், அதே பேப்பர், அதே ரீடர், அவ்வளவுதாங்க. இந்த கூட்டத்திற்கு அனுமதி வாங்குறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் அலைஞ்ச அலை இருக்கு பாருங்க, அந்த அலைச்சல் வந்து வேற யாராலையும் அலைய முடியாதுங்க. ஏதோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் நடத்த போற மாதிரியும், அதுல தன்னுடைய தலைவர் வந்து உலக புரட்சியாளர்களை பத்தியெல்லாம் பேசி அங்கே இருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களையும் அப்படியே கிளர்ந்தெழ செய்யற மாதிரி பேச போறதாகவும் இவங்க காட்டின படம் இருக்கு பாருங்க. அதையெல்லாம் வந்து இப்ப நினைச்சு பார்த்தா இதுக்காயா இப்படி ஆடினீங்க அப்படின்னு கேட்க முடியுதுங்க. இதுல தவெக கட்சி தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, அவருடைய ரசிக மனப்பான்மையை குறைச்சிக்கவே இல்லைங்க. கொஞ்சம் கூட திருந்தாத ஜென்மங்களா அவங்க இருக்காங்கங்க. இதற்கு முத நாளையே நேத்தியே என்ன பண்ணாங்கன்னா, இந்த கூட்டத்துல எப்படி வந்து தவெக தொண்டர்கள் நடந்து கொள்ளணும், மரத்து மேல ஏறக்கூடாது, மின் கம்பங்கள் மேல ஏறக்கூடாது, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறக்கூடாது, வண்டியில துவக்கடின்னு குதிக்க கூடாது, டயரை சுத்தி ஓடி வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதி இல்லை, குழந்தைகளுக்கு அனுமதி இல்லைன்னு ஒரு கட்சியே அறிக்கை வெளியிட்டு தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்ளணும்னு வகுப்பு எடுத்தாங்கங்க. உலகத்திலேயே ஒரு கட்சி சொந்த கட்சிக்காரன் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளக்கூடாது என்று கட்சிக்காரனை பார்த்து கலவரப்படுற கட்சி எது தெரியுமா? அது இந்த தவெக தான். சொந்த கட்சிக்காரனை பார்த்து எவனாச்சும் பயப்படுவானாங்க? ஆனா விஜய் பயப்படுறாரு. ஏன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி. விஜய் பேசிட்டு இருக்கப்ப தொபக்கடின்னு ஒருத்தன் குதிப்பான் பாருங்க, ஒருத்தவன் போலீஸ்காரர் கையை கடிச்சான் பாருங்க. இப்படி பல விபரீதங்கள் ஏற்படுங்கிறதுனால முத நாளே தெள்ள தெளிவா ஒரு அறிக்கையை வெளியிட்டுருவோம். அந்த அறிக்கையை படிச்சுட்டு பின்வருகிற நமது கட்சி தொண்டர்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு விஜய் நம்பி இருந்தாரு. ஆனால் விஜய் தொண்டர்கள் அதையெல்லாம் கேட்பாங்களா? அந்த ரசிக மனப்பான்மைங்கிற போதை தான் உச்சந்தலை மேல ஏறி உக்காந்துருக்கே. இன்னைக்கு காலையிலேயே 6 மணிக்கு வந்தேன்னு ஒரு பொண்ணு பேட்டி கொடுத்தாங்க. இன்னொருத்தர் ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாரு, நான் 4 மணிக்கே உட்காந்துருக்கேன்னு பேட்டி கொடுத்தாரு. இப்படி வரிசையா வந்தவங்க அருகில இருக்கிற புதர்லெல்லாம் மறைய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பாஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, மற்றவங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லைங்கிற காரணத்தினால செவிலேறி குதிக்கிறது, மரத்து மேல ஏறுறது, புதர்ல மறைகிறது போன்ற வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கினாங்க. உடனே ட்ரோன் மூலமா இவர்களை கண்காணிக்கிறோம்னு சொல்லி கண்காணிக்கிறப்பதான் தெரியுது, ஒவ்வொரு புதற்குள்ளையும் ஒரு 4-5 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னடா இது மிகப்பெரிய பிரச்சனையா போச்சேன்ட்டு சொல்லி பாஸ் இருக்கிறவங்களை மட்டும்தான் உள்ள அனுமதிச்சாங்க. பாஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள அனுமதிக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தா மைதானமே காலியா இருக்கு, யாருமே இல்ல. அப்புறம் புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்த்து போய் ஐயோ விஜய் நம்மளை திட்டுவாருன்ட்டு. ஏன்னா அதற்கு முன்னாடியே உலக அதிசயமா விஜய் வந்து பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரு பேசுறதுக்கு தயாராகவும் வந்துட்டாரு, ஸ்கிரிப்டை படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த வேலையில மேல வந்து பார்த்தா டோட்டல் மைதானமும் ஆள் இல்லாம வெறிச்சோடி போய் கிடக்கு. அப்ப வேற வழி இல்லாம பாஸ் இருக்கிறவங்க மட்டும் இல்ல, பாஸ் இல்லாதவங்களும் உள்ள வரலான்னு போய் போலீஸ்காரங்கள்ட்ட போய் பேசினா அங்க ஒரு அம்மா 41 பேரை வந்து கொன்னு புட்டீங்களே, இன்னுமா நீங்க திருந்தலன்னு நாக்கப்புடுங்கிற மாதிரி அந்த அம்மா கேட்டு தொலைய, வேற வழி இல்லாம அந்த காவல்துறை அதிகாரி காலில் விழுந்து எல்லா கட்சிக்காரங்களையும் உள்ள வந்து வச்சு நிறுத்தினா தலைவர் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு மேடை ஏறினாருங்க. அதுக்கு அப்புறம் தாங்க ஃபுல் காமெடி. நமக்கு என்னன்னா விஜயோட ஸ்கிரிப்டை இப்படி தப்பும் தவறுமா எழுதி கொடுப்பவர் யாருன்னு தெரியணும். சரி, அவரு தான் ஸ்கிரிப்ட் ரைட்டர், தப்பும் தவறுமா எழுதுறாரு. ஒரு கட்சியின் தலைவரா இருக்கிறவரு பார்த்து படிக்கிறப்ப சரியா படிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பார்த்து படிக்கிறப்பயே ஓராயிரம் தவறுகள்ங்க. அதுல மிகப்பெரிய தகவல் பிழையா நான் கருதுறது, பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இல்லை, மாநில அந்தஸ்து பாண்டிச்சேரிக்கு கிடைக்காத காரணத்தினால நிதி ஒதுக்கப்படலை, அதனால ரேஷன் கடை இல்லைன்னு விஜய் போகிற போக்குல அடிச்சு விட்டாருங்க. 2019 பாண்டிச்சேரியில ரேஷன் கடைகள் மூடப்பட்டன. ஆனால் 2024 ரேஷன் கடைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. ஏனென்றால் ரங்கசாமி தலைமையில வந்த ஆட்சி ரேஷன் கடையை திறந்திருக்கிறாங்க. இந்த விபரம் கூட தெரியாம விஜய் மேடையில உளறி கொட்டினது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யோசிச்சோம்னா விஜய் வந்து ரங்கசாமிய ஆகா ஓஹோன்னு புகழ்றாருங்க. ரங்கசாமி பிஜேபி கட்சியோட கூட்டணியில இருக்கிற என்ஆர் காங்கிரஸோட தலைவராக இருந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. இந்த முறை அவர் கைகாலில் விழுந்து இந்த கூட்டத்திற்கான அனுமதி பெற்ற காரணத்தினால ஏற்கனவே பிஜேபியோட ஒரு டீலிங் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த டீலிங்க்கு ஏத்த மாதிரி மேடையில ஏறி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் முதலமைச்சர் ரங்கசாமியை பத்தி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து விட்டு அங்க இல்லாத திமுகவை பார்த்து, ஏ திமுக இதை பார்த்து நீ கத்துக்க அப்படின்னு போற போக்குல காமெடி செஞ்சாருங்க. பாண்டிச்சேரியில திமுகவோட பலம் ரொம்ப ரொம்ப சொற்பங்க. ஒரு ஆளுங்கட்சியாக மாறுகிற அளவுக்கு கூட பலம் இல்லாத திமுகவை போய் விஜய் உரண்ட இழுத்தது இருக்கு பாருங்க, அது பக்கா காமெடிங்க. சுப்பிரமணியபுரம் படத்துல ஒரு பூட்டி இருந்த வீட்டுக்கு முன்னாடி கஞ்சா கருப்பும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் நின்று சலம்புவாங்க பாருங்க, அதே போல ஒரு காட்சி. அந்த வீடே பூட்டி கிடக்கு, அது தெரியாம போதையில போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி கஞ்சா கருப்பும் அவரது நண்பர்களும் எப்படி சலம்புனாங்களோ அதே போல இல்லாத திமுகவை பத்தி பாண்டிச்சேரியில போய் நின்னுக்கிட்டு விஜய் பஸ் மேல ஏறிக்கிட்டு உரண்ட இழுத்தது பாருங்க. இவருக்கு அரசியல் புரியுதா அல்லது புரியாத மாதிரி நடிக்கிறாரா? இங்க வந்து எதற்கு திமுக பேசணும்? இங்க பேச வேண்டியது எதை பத்தி பேசணும்? காங்கிரஸை பேசணும், என்ஆர் காங்கிரஸை பத்தி பேசணும், பிஜேபியை பத்தி பேசணும். அதையெல்லாம் பத்தி பேசாம தமிழ்நாட்டு அரசியலை பாண்டிச்சேரியில கொண்டு போய் பேசினத்திற்கு என்னடா காரணம், இதை எப்படி ஜஸ்டிபிகேஷன் பண்ண போறாருன்னு பார்த்தா பேச்சு ஆரம்பத்திலேயே விஜய் சேஃபா ஒரு பிட்டை போட்டாருங்க. அது என்ன பிட்டுன்னா, புதுச்சேரியும் தமிழ்நாடும் வெவ்வேறா, நீங்களும் நாங்களும் வெவ்வேறா, அங்க இருக்கிற பிரச்சனை தானே இங்க இருக்கு, இங்க இருக்கிற பிரச்சனை தானே அங்க இருக்குங்கிற மாதிரிலாம் பேசி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட அங்க நின்றிருந்தவன்லாம் கொட்டாய் விட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயை பத்தி சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பேச்சு இருக்குங்க. அதாவது எவ்வளவு பெரிய ஸ்கிரிப்ட் கொடுத்தாலும் அதை தப்பு இல்லாம படிச்சு ஒரே டேக்ல ஓகே பண்ணுவாரு அப்படின்னு அவர் மேல சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு மரியாதை இருக்குங்க. ஆனா இந்த முறை ஸ்கிரிப்ட் எழுதி நேரடியாக, முன்னெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா மேடையில வச்சு மறைமுகமா படிக்கிறது தெரியாத மாதிரி ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவார் இல்லையா? இந்த முறை அதையெல்லாம் வெளிக்காட்டலங்க, வெளிப்படையாவே பர்ஃபார்ம் பண்ணிடுவோம், இது தெரிஞ்சு போச்சு, நம்ம தான் ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிறோம்னு உலகத்துக்கே தெரியுதே, அதை ஏன் மறைச்சு படிப்பானேன்னு சொல்லி அந்த ஸ்கிரிப்ட் பேடை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு படிச்சாருங்க. புதுச்சேரி பிரச்சனைகளை எல்லாம் பத்தி சொல்றேன்னு படிச்சுக்கிட்டே போனவர் ஒரு 4 பேப்பர் எக்ஸ்ட்ரா இருந்துருச்சுங்க. 4 பேப்பர் எக்ஸ்ட்ரா இருந்தோடனே விஜய்க்கு உடனே என்ன பண்ணிட்டாரு, 4 பேப்பரையும் அப்படியே புரட்டி போட்டுட்டு கடைசி பக்கத்து ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அப்படியே நின்னாரு பாருங்க. ஏங்க நடுவில் இருக்கிற 4 பேப்பரையும் நீங்க ஏங்க படிக்கல அப்படின்னு யாராவது கேட்டா அவங்க விஜய் கட்சியில இருக்க முடியாதுங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த ஸ்கிரிப்டையும் படிக்க சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு 7 நிமிஷத்துக்குள்ள அவரோட பேச்சை முடிச்சுக்கிட்டாருங்க. பேச்சை முடிச்சாரு, நல்லதே நடக்கும், நீதியே ஜெயிக்குங்கிற மாதிரி அப்படி கையை தூக்கி காட்டினாரு, எல்லாரையும் பார்த்து கும்பிட்டாரு, இறங்கி போயிட்டாருங்க. அப்புறம் நமக்கு என்ன தோணுது, இந்த 7 நிமிஷம் பேச்சுக்கு எதுக்குடா புதுச்சேரியை போட்டு இவ்வளவு பாடாப்படுத்துனீங்க, டிராபிக்கை போட்டு ஏன்டா இப்படி முடக்குனீங்க, போறோம் வரவங்கெல்லாம் காரி துப்புனானே, ஏன்டா இதை மாதிரிலாம் அலம்பல் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புமா எழும்பாதா? ஒரு அரசியல் கட்சின்னா ஒரு இடத்துல கூட்டம் போடுறப்ப அந்த இடத்தோட பிரச்சனைகளை பத்தி பேசணும், அப்ப அந்த நாட்டோட பிரச்சனைகளை பத்தி பேசணும், அந்த சமூகம் எதிர்கொண்டிருக்கின்ற எல்லாவித பிரச்சனையை பத்தி பேசணும், அந்த நிலம் எதிர்கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை பத்தி பேசணும், தாங்கள் சார்ந்திருக்கிற தத்துவத்தை வலுவேற்றுகிற மாதிரி தங்களுடைய பேச்சு அமைஞ்சிருக்கணும். இதையெல்லாம் விஜய் ஒரு பொருட்டா கூட நினைக்காம ஸ்கிரிப்ட் என்ன எழுதி கொடுத்ததோ அதை மட்டும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல மேடையில ஏறி அந்த ஸ்கிரிப்டையும் படிக்காம பேச்சை முடிச்ச விதம் இருக்கு பாருங்க. அது உண்மையிலேயே பாவம் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த பொறுப்பாளர்கள்ங்கிற எண்ணம் நமக்கு ஏற்பட்டுச்சுங்க. அதற்கு முன்னாடி கூட்டம் களையக்கூடாதுங்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனா பேசினாருங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுறப்பயே எப்ப விஜய் வருவாங்க எப்ப விஜய் வருவாங்க மாதிரி டிவிகே டிவிகே டிவிகேன்னு எல்லாரும் கத்திக்கிட்டு கிடந்தானோ. அதற்கு முன்னாடி நம்ம மாலை வழக்கணம் இருக்காரு பாருங்க, நம்ம ஐயா புஸ்ஸி ஆனந்த், அவரு கூட்டத்தை பேசி தளபதி தான் பாண்டிச்சேரியும் ஆள போறாருன்னு வசனம் பேச அது அவருக்கே காமெடியாகி சிரிச்சு பேச்சை முடிச்சுக்கிட்டாருங்க. இன்னைக்கு நடந்ததெல்லாம் ரோட் ஷோவும் இல்லை, பொதுக்கூட்டமும் இல்லை, இது கலக்கப்போவது யாரு என்று விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பாருங்க, அதுல நடந்த ஒரு காமெடி கலாட்டா தாங்க.